சினிமாவில் இந்த இப்படி என்ன விஷயம் வந்து பார்க்க பெற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் செவன் கண்டஸ்டன்ட்டான Nixen அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா அவரோட லைஃப்பில் வந்து ஒரு முக்கியமான ஒரு நாள் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நேற்று வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து நடராஜனின் நாட்டியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருக்கும் போதே வந்து நிறைய இடங்களில் வந்து அவர் பாடியிருக்காரு. அந்த ஒரு பாடலை வந்து பல வருடங்களாக வந்து அவர் ஒர்க் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த விஷுவல்ஸ் எல்லாம் வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபைனல் காப்பி வந்து ரெடி ஆகி, ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு ப்ரொடக்ஷன் பேனர் இல்லாமல் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ உண்மையிலே அவுட்புட் பார்க்கும்போது வந்து ஒரு பெரிய ப்ரொடக்ஷன் ஹவுஸில் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்தளவுக்கு ஒரு பயங்கர பிரம்மாண்டமாக இருந்தது. உண்மையிலே அதை அப்ரிஷியேட் பண்ணியே ஆகணும் அப்படின்னு நான் சொல்லணும் Nixen அவர்களை. ஸோ அவருக்கு நம்மளோட பாராட்டுக்களை வந்து தெரிவிச்சுக்கலாம். ஸோ நிக்சனுக்காக வந்து பார்த்திங்கன்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேருந்து இப்போது அந்த ஒரு பாடலை வந்து லான்ச் பண்ணுறதுக்காக வந்து ஃபர்ஸ்ட் அவங்க அப்பா தான் வந்து பார்த்திங்கன்னா லான்ச் பண்ணாங்க. ஸோ கூட வந்து ஃப்ரெண்ட்ஸாக வந்து பார்த்திங்கன்னா வந்து நாலு பேர் வந்து வந்திருந்தாங்க பிக் பாஸ் வீட்டிலேருந்து. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா Maya, Poornima, அதுக்கப்புறம் Jovika, அதுக்கப்புறமா வந்து அனன்யா. ஸோ இவங்க நாலு பேர் வந்து நிக்சனுக்காக வந்து அந்த இடத்துக்கு வந்திருந்தாங்க. அப்போது வந்து அங்கே ப்ரெஸ் மீட்டில் வந்து ஒரு சில விஷயங்கள் பேசினாங்க. Maya வந்து எந்த அளவுக்கு அவன் ஹார்ட் ஒர்க் பண்ணி இந்த ப்ராடக்ட் வந்து வெளிக்கொண்டு வந்திருக்கான், இண்டிபெண்டன்ட் மியூசிக்கை வந்து நம்ம சப்போர்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் சப்போர்ட் பண்ணி பேசினாங்க. அதுக்கப்புறம் Poornima வும் பேசினாங்க. அதே மாதிரி Nixen வந்து பேசும்போது வந்து அவர்கிட்ட ஒரு சில கேள்விகள் கேட்கப்பட்டது. நீங்கள் வந்து உங்கள் கேங்கில் இருக்கிற ஆட்கள் மட்டும் வந்து நீங்கள் இப்போ கூப்பிட்ருக்கீங்க, ஏன் வந்து மற்றவங்களை யாரும் கூப்பிடல அப்படின்னு கேட்ட உடனே Nixen அதுக்கு சொன்ன ஆன்சர் வந்து, நீங்கள் ஃபர்ஸ்ட்டு கேங் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விட்டுருங்க. ஃபர்ஸ்ட்டு அப்படி கேங்னு சொல்ல போனால் எங்கள் கேங்லேருந்தே ஆறு பேர் இல்லை, ஸோ அதெல்லாம் வந்து கிடையாது, கேங்குன்னெலாம் எதுவுமே கிடையாது. ஸோ நான் எல்லாருமே வந்து இன்வைட் பண்ணேன். ஸோ Vishnu நான் கால் பண்ணேன், தினேஷ் நான் கால் பண்ணேன், மணி நான் மணிக்கு கால் பண்ணேன், அதுக்கப்புறம் அர்ச்சனா கால் பண்ணேன். ஸோ எல்லாருக்குமே வந்து நான் கால் பண்ணேன். எல்லாருமே வந்து அவங்க சுச்சுவேஷன் ஒன்று இருக்குல்ல, ஸோ எல்லாருமே அவங்கவுங்க ஊரில் இருக்காங்க. தினேஷ் நான் ஊரில் இருக்காங்க, Vishnu ஊரில் இருக்காங்க. அதுக்கப்புறம் அர்ச்சனா வந்து நாளைக்கு ஃபேன்ஸ் மீட் வந்து நடக்குது, அதனால் ஃபேஸ் காமிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. அவங்கவுங்களுக்குன்னு ஒவ்வொரு சுச்சுவேஷன் இருக்குது. ஸோ அதனால் வந்து அவங்களால வர முடியலையே தவிர மற்றபடி நான் எல்லாருக்குமே வந்து என்னோட நான் வந்து கால் பண்ணி தான் வந்து நான் எல்லாருமே வந்து கூப்பிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து Nixen வந்து பதில் அளிச்சிருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து சொல்லியிருந்தார். ஸோ இது உண்மையிலேயே வந்து அந்த அவுட்புட் வந்து பயங்கர சூப்பராக வந்திருக்கு. நீங்கள் பார்க்காதவங்க பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல டேலண்ட்டை வந்து சப்போர்ட் பண்ண வேண்டியது ஸோ நம்ம கடமை. ஸோ இந்த ஒரு அப்டேட் தான். இதே மாதிரி பிக் பாஸ் ரிலேட்டடான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் is by.